அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவன் மீதே நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் நற்குணத்தின் தாயகன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் நாதாக்கள் நல்லோர்கள் மீதும் குறிப்பாக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனது பெயர் முகமது இர்ஃபான். நான் மஸ்ஜிதுகளில் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் மிக சிறந்த இடங்கள் அல்லாஹ் தாலாவிற்கு மிகவும் பிடித்தமான இடங்கள் மஸ்ஜிதுகள் தான். பள்ளிவாசல் என்பது மற்ற இடங்களை போன்றதல்ல. மஸ்ஜிதில் இருக்கும்போது நாம் ஒழுக்கம் பேண வேண்டும். மஸ்ஜிதில் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் ஏராளம் உள்ளன. அவைகளை நாம் பேணி நடக்கும்போதுதான் முழுமையான பலன்களை அடைய முடியும். முதலாவது, வீட்டில் ஒழு செய்துவிட்டு கம்பீரத்துடன் வேகமின்றி மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். ஆனால் வாகனத்தில் வந்து தொழுகை கூட நேரமில்லை. பூண்டு, வெங்காயம், சிகரெட் போன்றவற்றை உபயோகித்தவர் அதன் துர்வாடை செல்வதற்கு முன் மஸ்ஜிதுக்குள் நுழையக்கூடாது. பகுத்தறி பெறாத 7 வயதிற்கு கீழுள்ள சிறு பிள்ளைகளையும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களையும் மஸ்ஜிதுக்கு அழைத்து வரக்கூடாது. ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் மட்டும் மஸ்ஜிதுக்கு தொழுகை வரவில்லை என்றால் விரட்சோடி கிடக்கும் நிலையில் வந்துவிடும். வலது காலை மஸ்ஜிதுக்குள் வைத்து நுழைய வேண்டும். மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் அல்லாஹும்ம அஃதல் யா அபா ரஹ்மதிக என்று ஓத வேண்டும். மஸ்ஜிதுக்குள் நுழைந்தவுடன் 2 ரக்காத் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகை தொழுக வேண்டும். ஆனால் ஃபர்லை தொழுவதற்கு கூட நேரமில்லை. மஸ்ஜித் தொழுபவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படாத வண்ணம் திக்ர் மற்றும் குர்ஆன் ஓதுதல் போன்ற அமல்களில் ஈடுபட வேண்டும். மஸ்ஜிதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது மோதினார் அப்பா வேலை தானே, நம்ம வேலை இல்லையே. மஸ்ஜிதை நறுமணமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். முதல் சஃபில் நிற்க முயற்சிக்க வேண்டும். முதல்ல வந்தாதானே முதல் சஃபில் நிற்க முடியும். நம்ம வரதே கடைசியில சலாம் கொடுக்கும் போது தானே. ஒரு சஃபை பூர்த்தி செய்யாமல் அடுத்த சஃபிற்கு நிற்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு ஒரு சஃபே பூர்த்தி ஆகாது. அந்த அளவுக்கு கூட்டம் அலை மோதும். சிறுவர்களை கடைசியில் நிறுத்த வேண்டும். ஆனால் சிறுவர்களை கடைசியில் நிறுத்திட்டால் முதல் சஃபில் நிற்க ஆள் இல்லாமல் போய்விடும். தொழுபவர்களுக்கு குறுக்கில் செல்லக்கூடாது. மஸ்ஜிதுக்குள் காற்றை வெளியாக்கக்கூடாது. பாங்கிற்கு பிறகு யாரும் மஸ்ஜிதை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆனால் இன்றைக்கு பாங்கு சொன்ன அப்புறம்தான் ஒரு கூட்டமே மஸ்ஜிதை விட்டு வெளியே கிளம்பும். மஸ்ஜிதுக்குள் கொடுக்கல் வாங்குதல் செய்வதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக தடுத்துள்ளார்கள். மஸ்ஜிதுக்குள் சண்டை சச்சரவு செய்வதையும் தர்க்கம் செய்வதையும் சத்தமிட்டு பேசுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக தடுத்துள்ளார்கள். எனவே அல்லாஹ்வும் மஸ்ஜிதுக்குள் நுழைந்தவுடன் மக்கள் எந்த அமலிலும் ஈடுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அமலில் ஈடுபட்டிருந்தால் அஸ்ஸலாமு அலைனா மிர் ரப்பினா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்று கூறிக்கொள்ள வேண்டும். இடது காலை வெளியில் வைத்து வெளியேற வேண்டும். மஸ்ஜிதை விட்டு வெளியேறும் போது பிஸ்மில்லாஹையும் நபியின் மீது ஸலவாத்தையும் பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி அல்லாஹும்ம மக்ஃபிர்லி துனூபி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலிலிக என்று ஓத வேண்டும். மஸ்ஜிதை விட்டு வெளியேறுபவர்கள் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் வெளியேற வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் வெளியே போனா சரி திரும்பி வந்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தில் தான் வெளியே போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வஅன்னல் மஸாஜிதல்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வின் வீடாகும், அவன்தான் அதன் உரிமையாளன். எனவே அவனுடைய பொருட்களை வீணாக்குவதும் சுய தேவைக்கு எடுத்து செல்வதும் நரக நெருப்பை தேர்ந்து கொள்வதும். அதனால் அல்லாஹ்வும் ரசூலும் எவ்வழியில் வாழச் சொன்னார்களோ அவ்வழியில் வாழ்ந்து அவனுடைய அன்பையும் அருளையும் பெறுவோமாக. எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த ஹஸ்ரத் அவர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு நல்ல கைத்தட்டல கொடுங்கண்ணே, பத்தல நீங்க கொடுக்கறது. அவர்களிடமும் நிறைய திறமைகள் இருக்கிறது. அல்லாஹ் இந்த மாணவர்கள் எல்லோரையும் தீனுக்காக வேண்டி பொருந்திக் கொள்வானாக. இவர்களுடைய பெற்றோர்களாகிய இங்கு அமர்ந்திருக்கிற தாய்மார்கள் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. இதற்கு உதவி ஒத்தாசையாக இருந்த நிர்வாக அங்கத்தினரும் பொருந்திக் கொள்வாயாக. இதையெல்லாம் தாண்டி இதுல பெரும் முயற்சி எடுத்திருக்கிற எங்களுடைய ஹம்சமான் மௌலானா அவங்க பெரும் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஒரு பெரிய பசங்களை உருவாக்குறதுக்கு அது ஈஸி. ஒரு அரபு கல்லூரியுடைய மாணவர்களோ ஹிஃபுடைய மாணவர்களோ நீங்கள் திறமையாக உருவாக்குறது இருக்குல்ல, அது ஈஸி. மதரசா நடத்துற அந்த இடத்துல இருந்தே நான் சொல்றேன், ஒரு அரபு கல்லூரியுடைய மாணவர்களோ ஒரு மூணாம் சுமுறா நாலாம் சுமுறா பையன்ட்ட நீங்க ஒரு குறிப்பை எடுத்து தம்பி இதை பார்த்துட்டு வாண்டு நீங்க கொடுத்தீங்கன்னா பார்த்துருவோம். ஹிஃபுது முடிச்ச மாணவர்கள்ட்ட இதை எடுத்து கொடுத்துட்டு மனப்பாடம் பண்ணண்டான்னு சொன்னா மனப்பாடம் பண்ணிடுவான், நம்ம திரும்ப பார்த்தா போதும். ஆனா இங்க அப்படி இல்லை, கூடவே சுத்தணும், கூடவே சொல்லி தரணும், அதை கேட்கணும், அதை திருத்தணும், அதை சரி செய்யணும், அதை ஒழுங்குபடுத்தணும், அவர்களை திரும்ப திரும்ப கேட்கணும். அதற்கு தனியாக ஒரு அமைதி தேவை, ஒரு பொறுமை தேவை, அவர்களை கையாளுறது தேவை. அடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது, கடுமையாக பேசக்கூடாது, மிருதுவாக கொண்டு போக வேண்டும். அதே நேரத்தில் அவர்களை திறமையாக உருவாக்க வேண்டும். இது ஒரு அசாத்தியமான வேலை. அதை செவ்வனே செய்து முடித்திருக்கிறார்கள். உங்கள் எல்லோரின் சார்பாக ஹதரத் அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு ஜஸாக்குமுல்லாஹு அஹ்ஸனல் ஜஸா ஃபித்தாரைன் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்தது.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யா சய்யதி யா ரசூலல்லாஹ். மண்ணையும் விண்ணையும் படைத்தவனே, உனக்கே தான் எல்லா புகழும். மாநபியே, மங்கா பேரொளியே, உங்கள் மீது சலாத்தையும் சலாமையும் கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகில் மனிதர்கள் பல இனங்களாக, பல மதங்களாக, பல மொழிகளை பேசக்கூடியவர்களாக, பல சமயங்களை பின்பற்றக்கூடியவர்களாக.
பல வகையான சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சமயமும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பது அவரவரின் அறிவுக்கேற்ப வகுத்து கொடுத்திருக்கிறது. எனவே அந்த சமயங்களையும் மதங்களையும் பின்பற்றுவார்கள் அந்த வழிமுறைகளை பின்பற்றி உலக வாழ்க்கையை சரியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் இஸ்லாமிய வழிமுறை மட்டுமே 100% சிறப்பானதாக, ஒரு மனிதனை ஒழுங்குபடுத்தக்கூடிய, ஒரு மனிதனை சீர்படுத்தக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் கொலை செய்வது அனைத்து மதங்களிலே பாவமான காரியமாகும். ஒரு மனிதனை பிறரை துன்புறுத்துவது அனைத்து மதங்களிலே பாவமான காரியமாகும். ஒரு மனிதனை விபச்சாரம் செய்வது அனைத்து மதங்களிலே பாவமான காரியமாகும். அதே போல ஒரு மனிதர் பொய் பேசுவதும் அனைத்து மத வழிமுறைகளிலே அதே பாவம் என்று சொன்னாலும் கூட அச்செயலை வன்மையாக கண்டிக்கும் வர்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இன்றைக்கு பொய் பேசுவது மிகவும் சர்வ சாதாரணமாக விஷயமாகிவிட்டது. நாம் எல்லாம் சொல்லுவோம், 1000 பொய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை முடித்து விடலாம். ஆனால் அந்த திருமணத்திற்கு பின்னால் ஏற்படும் 1000 பிரச்சனை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறினான், வஜ்தனிபு கௌலசுர், பொய் பேசுவதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறினான். அல்லாஹ் ஏன் பொய் பேச விட்டு தவிர்த்திருக்க சொன்னான்? பொய் பேசினால் சாமர்த்தியமா தப்பித்து விடலாமே. 2 நாள் மாசாக்கு லீவ் போட்டு அழைச்சி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டா அடி வாங்காம தப்பிச்சலாம்ல. வீட்டில் அம்மா மாசாக்கு பாப்பான்னு சொன்னா அம்மா எனக்கு வயிறு வலிக்குதுன்னு போய் சொல்லிட்டா 2 நாள் மாசாக்கு போகாம தப்பிச்சலாம்ல. இப்படி பல விதமான நன்மைகள் இந்த பொய்யின் மூலமாக கிடைக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் தஆலா பொய் பேசக்கூடாது என்று சொன்னான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் கிதுவ யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் பேசுவது பல பாவங்களின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், நிச்சயமாக பல பாவங்களை செய்பவன் நரகத்திற்கு போய் சேர்வான் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பான பெருமக்களே, இக்கட்டான சூழ்நிலையில் கூட பொய் பேசி தப்பித்துக் கொள்வதை நாம் சாமர்த்தியம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது சாமர்த்தியம் இல்லை, அது நம்முடைய அழிவின் ஆரம்பமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் பேசுவது ஈமானை தின்றுவிடும் என்றார்கள். அப்படி என்றால் என்ன தெரியுமா? எப்படி உணவை உணவாய் எடுத்து வைக்க வைக்க தட்டில் உள்ள உணவு காலியாகி கொண்டிருக்குமோ அதுபோல பொய் பேச பேச அது நம்முடைய ஈமானே இல்லாமல் ஆக்கிடும். ஈமானே இல்லாமல் ஆக்கும் இந்த பொய்யை தான் நாம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை நான் சொன்னால் என்னிடம் நீங்கள் கேட்பீர்கள், என்னப்பா சொல்ற, இந்த காலத்தில் போய் பேச இருக்க முடியும், அதை போய் யார் பிரச்சாரத்துக்கு போறா என்பவர் நம் மனதில் தோன்றலாம். அன்பான பெருமக்களே, நம்மை சுற்றி 24 மணி நேரம் அல்லாஹ் தஆலா கண்காணிப்பு கேமரா வைத்துள்ளார். சூரத்துல் கஹ்ஃப் 17வது 18வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அந்த கண்காணிப்பாளர்கள் மனிதன் சொல்லும் சொல்லை பதிவு செய்யாமல் விடுவதில்லை என்பதால் அல்லாஹ் கூறுகிறான். அதாவது ஒரு மனிதன் பேசும் அனைத்தையும் அந்த இரு மலக்குமார்களும் பதிவு செய்தே தீர்வார்கள். நாம் நல்லதை பேசுகிறோமா, நல்ல சொற்களை சொல்லுகிறோமா, தீயதை பேசுகிறோமா, தீய சொற்களை சொல்லுகிறோமா என்று அவர்கள் கண்காணித்து அதை பதிவு செய்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறார். எனவே அன்பான பெருமக்களே, ஒரு வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது நல்ல சொல்ல, கண்ணியமான வார்த்தையாக, சரியான வார்த்தையாக நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதற்குரிய கூலியை தருகிறார். பேசும் பொழுது நாம் கெட்ட வார்த்தையாக கெட்ட சொல்லாடல பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதற்கு உண்டான கூலியும் தருகிறார். எனவே பேசும் பொழுது பொய் பேசாமல், தீய வார்த்தையை பேசாமல் உண்மை பேசினால் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கூலியும் தருகிறார், அவருக்கு சொர்க்கத்தை தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன சில்க யஹ்தி இலல் பிர்ர, நிச்சயமாக உண்மை என்பது நல்ல விஷயங்களின் பக்கம் சேர்த்திடும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நிச்சயமாக நல்ல விஷயங்கள் என்பது சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே எனது அருமை பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாதவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாதவர்களாக இருக்க வேண்டும். கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசும், அல்லாஹ் தஆலா அதற்கான கூலியை தருகிறார். எனவே பேசும் பொழுது பொய் பேசாமல், தீய வார்த்தை பேசாமல் உண்மையை பேசினால் அல்லாஹ் தஆலா அதற்குரிய கூலியை தருகிறார். பொய் பேசி கிடைக்கும் அற்ப கூலியை விட நன்மை பேசி அல்லாஹ்விடம் கிடைக்கும் கூலி மிக உயர்ந்தது. எனவே நம்முடைய நாவுகளை பொய் பேசிய விட்டும், பிறரை பற்றி புறம் பேசிய விட்டும், பிறரை கொச்சையான வார்த்தையில பேசி திட்டுவதை விட்டும் வல்ல அல்லாஹ் நம்முடைய நாவுகளை பாதுகாப்பாராக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.